1946ஆம் ஆண்டு ஜான்வரி மாதம் இந்தி பிரச்சார சபா வெள்ளி விழாவில் கலந்து கொள்வதற்காக தமிழ்நாட்டிற்கு வருகை தந்தார் காந்திஜி. ஆகஸ்ட் புரட்சிக்கு பின் இந்தியா எங்கும் காந்திஜியின் புகழ் வெகுவாக பரவியிருந்தது. அதற்கு தமிழகமும் விதிவிலக்கு அல்ல. காந்திஜியின் இந்த பயணம்தான் தமிழ்நாட்டின் இறுதி சுற்று பயணமாக இருந்தது. அதனால் தானோ என்னவோ இந்த முறை அவர் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், பழனி முருகன் கோவில் போன்ற சில ஆலயங்களுக்கு சென்று இறைவனை தரிசனம் செய்தார். ஜான்வரி 21ஆம் நாள் சென்னை நகர் வரும் காந்திஜியின் தனி ரயில் எங்கே நிற்கப் போகிறது, எங்கே தங்கப் போகிறார், எங்கே வரவேற்பு விழா நடக்கப் போகிறது, யார் யார் அந்த விழாவிலே அவரை வரவேற்கப் போகிறார்கள் என்ற விவரங்கள் எல்லாம் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட வேண்டும். ஆனால் தமிழகத்திற்கு வரும் காந்திஜிக்கு முதல் மரியாதையை தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர்கள் தான் தர வேண்டும் என்பதை எப்படியாவது மாற்றி அமைக்க வேண்டும் என்று முடிவெடுத்த ராஜாஜி மேற்கண்ட விவரங்களையெல்லாம் காங்கிரஸ் கமிட்டிக்கு தெரிவிக்கவில்லை. காந்திஜிக்கு அப்போது வயது 78. அவரது உடல்நிலையும் அப்போது நலமாக இல்லை. எங்கே அவர் இருக்கிறார், வரவேற்பு விழா எங்கே என்பதெல்லாம் மக்களுக்கு தெரிந்தால் கூட்டத்தை சமாளிக்க முடியாமல் போய்விடும் என்பதால் காவல்துறையினரும் காந்தியடிகள் பற்றிய சென்னை வருகை திட்டங்களை ரகசியமாக வைத்திருந்தார்கள். காந்திஜி வரும் விசேஷ ரயிலை எங்கே நிறுத்த வேண்டும், எந்த இடத்தில் அவர் இறங்க வேண்டும், எப்படி பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்ற திட்டங்கள் எல்லாம் காவல்துறையினருக்கும் தெரியும். ஆனால் அவர்களும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவரான காமராஜருக்கு தெரிவிக்கவில்லை. எங்கே காந்திஜி இறங்குகிறார், எங்கே தங்குகிறார், எப்போது புறப்படுகிறார், என்னென்ன நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார் என்ற விவரங்கள் எல்லாம் ராஜாஜிக்கு தெரியும். ஜனவரி 21ஆம் தேதி மாலை ராஜாஜி இந்தி பிரச்சார சபாவின் வெள்ளி விழா கமிட்டி தலைவர் என். கோபாலசாமி ஐயங்கார், இந்தி பிரச்சார சபா செயலாளர் சத்யநாராயணா, டாக்டர் ப. சுப்புராயன், கமலநயன பஜாஜ், பி. எஸ். மூர்த்தி ஆகியோர் காவல்துறை அதிகாரிகளுடன் அம்பத்தூர் ரயில் நிலையத்திற்கு புறப்பட்டு சென்றுவிட்டனர். காந்திஜியின் வருகை குறித்து அறிந்து கொள்வதற்காக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் என்ற முறையில் kamarajar இந்தி பிரச்சார சபாவுக்கு வந்தார். காந்திஜியை வரவேற்க ராஜாஜியும் அவருடன் சிலரும் சென்றுள்ளனர் என்பதை அறிந்து திகைத்து நின்றார். அப்போது அங்கு வந்த காமராஜரின் நண்பரும் இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆங்கில பத்திரிகையின் நிருபருமான வி. கணபதி என்பவர் அங்கு வந்தார். பத்திரிகை நிருபர்களுக்கான தனித்திறமையை பயன்படுத்தி விவரங்களை அறிந்து கொண்டார் அவர். உடனே காமராஜரிடம் சென்று, சென்னை அருகே உள்ள அம்பத்தூர் ரயில் நிலையத்திலே தான் காந்திஜி இறங்குகிறார். அங்கே தான் அவருக்கு வரவேற்பு தருகிறார்கள். வாருங்கள் போகலாம் என்று காமராஜரை அழைத்ததும் காமராஜருக்கு பெரும் மகிழ்ச்சி ஏற்பட்டது. காமராஜரும் வி. கணபதியும் காரில் புறப்பட்டு காந்திஜி வந்த தனி ரயில் அம்பத்தூர் ரயில் நிலையத்திற்கு வந்து நிற்பதற்கு முன்பே அங்கு சென்று விட்டார்கள். அங்கே மலர் மாலைகளுடன் ராஜாஜியும் கோபாலசாமி ஐயங்காரும் சத்யநாராயணனும் மற்ற முக்கிய ராஜாஜி அணி காங்கிரஸ்காரர்களும் காவல்துறையினரும் நின்றிருந்தார்கள். காமராஜரை கண்டதும் ராஜாஜியும் அவரது அணியினரும் அதிர்ச்சி அடைந்தனர். கையில் மாலையுடன் இருந்த kamarajar ஒரு புன்னகை பூத்த முகத்துடன் ராஜாஜியை பார்த்தார். காந்திஜி வந்த தனி ரயில் அம்பத்தூர் ரயில் நிலையத்தில் சரியாக மாலை 4:15 மணிக்கு வந்து நின்றது. ரயிலில் இருந்து இறங்கிய காந்திஜியை கைப்பிடித்து கீழே இறங்க உதவினார் ராஜாஜி. தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் என்ற முறையில் kamarajar முதல் மாலையை காந்திஜிக்கு போட்டு அன்போடு வரவேற்றார். மலர் மாலையை ஏற்ற காந்திஜி சிரித்துக்கொண்டே kamarajar தோளை தட்டி கைகூப்பி வணங்கி அவரது வரவேற்பை ஏற்றார். பிறகு ராஜாஜி அணியினரும் காந்திஜிக்கு மலர் மாலையை சூட்டினார்கள். சாதாரணமாக ஒருவரை அறிமுகப்படுத்தும் பழக்க விதிகளின்படி கூட ராஜாஜி காமராஜரை காந்திஜிக்கு அறிமுகப்படுத்தவில்லை. காந்திஜியுடன் வந்திருந்த பியாரிலால், ஆதிசூத ஆரிசன், டாக்டர் சுசீலா நாயர், பிரபாவதி ஜெயப்பிரகாஷ், ராமகிருஷ்ணன் பஜாஜ் ஆகியோருடன் ராஜாஜியும் அவரது குழுவினரும் தியாகராய நகரில் இருந்த இந்தி பிரச்சார சபாவிற்கு காரில் சென்றனர். சென்னையில் காந்திஜி 10 நாட்கள் தங்கியிருந்தார். தினந்தோறும் பிரார்த்தனை கூட்டங்கள் நடைபெற்றன. 10 நாட்களும் மக்கள் பெருந்திரளாக பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். ஜனவரி 31ஆம் நாள் அன்று சென்னையில் இந்துஸ்தான் நகரில் இன்றைய தியாகராயா நகர் காங்கிரஸ் ஊழியர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு உரையாற்ற வந்த காந்திஜி தனது ஆசனத்தில் அமர்ந்தார். அப்போது தனக்கு எதிரே அமர்ந்திருந்த கூட்டத்தினரோடு தன்னை வரவேற்ற காமராஜரும் அமர்ந்திருப்பதைக் கண்டு அவரை மேடைக்கு வரும்படி அழைத்து கூட்டத்திற்கு தலைமை தாங்கும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படி காமராஜரும் அந்த கூட்டத்திற்கு தலைமை வகித்தார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கும் பழனி முருகன் கோவிலுக்கும் தரிசனம் செய்வதற்காக பிப்ரவரி 2ஆம் தேதி அன்று சென்னைக்கு அருகில் உள்ள காட்டுப்பாக்கம் ரயில் நிலையத்தில் இருந்து தனி ரயிலில் காந்திஜி புறப்பட்டார். ராஜாஜி, kamarajar, முக்கிய தலைவர்கள் மற்றும் பத்திரிகை நிருபர்களும் காந்திஜியுடன் பயணமானார்கள்.
ஆனால் காந்திஜியுடன் ஒரே பெட்டியில் kamarajar பயணம் செய்ய முடியவில்லை. தனியாக தனது நண்பர்களுடன் மற்றொரு ரயில் பெட்டியில் பயணம் செய்தார். காந்திஜியுடன் ராஜாஜிக்கு அதிகம் பழக்கம் இருந்ததால் அவர் காந்திஜியுடன் நெருக்கமாக இருந்தார். kamarajar அதை பற்றி பெரிதும் பொருட்படுத்தவில்லை. காந்திஜி வருவதை அறிந்த பொதுமக்கள் அவரை பார்க்க ஒவ்வொரு ரயில் நிலையத்திலும் திரண்டு இருந்தார்கள். அப்படி திரண்டு இருந்த மக்கள் காந்திஜிக்கு உரிய மரியாதை அளிக்கவும் வரவேற்பு கொடுக்கவும் தேவையான ஏற்பாடுகளை செய்து வந்தார் kamarajar. ரயில் முதல் முதலாக அச்சரப்பாக்கம் என்கிற போரூரில் நின்றது. மக்கள் கூட்டம் திரளாக திரண்டியிருந்தது. பேசுவதற்காக ரயிலிலேயே அமைக்கப்பட்ட மேடை மீது ஏறிய காந்திஜி, நான் மதுரை மீனாட்சி அம்மனையும் பழனி சுப்பிரமணிய மூர்த்தியையும் தரிசிக்க செல்கிறேன். இந்த அதிகாலையில் இந்த குளிரில் இவ்வளவு பேர் கூடியிருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். மதுரையில் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு செல்கிறேன் என்றால் அதற்கு காரணம் இதோ நிற்கும் ராஜாஜிதான். எல்லோருக்கும், குறிப்பாக எனது அன்பார்ந்த ஹரிஜன் மக்களுக்காக அந்த கோயிலை ராஜாஜி திறந்துவிட்டிருக்காவிட்டால் நான் அங்கே செல்ல புறப்பட்டிருக்க மாட்டேன். நான் தீண்டாமையை அடியோடு வெறுக்கிறேன். ராஜாஜி அதை அடியோடு ஒழித்திட வேண்டும் என்கிறார் என்றார் காந்திஜி. ராஜாஜியை உயர்த்தி குறிப்பிட்டு பேசினார். அதுவரைக்கும் காந்திஜியை கண்ட சந்தோஷத்தில் இருந்து அவருக்கு வரவேற்பு அளித்து கரகோஷம் செய்து வந்த மக்கள் கூட்டம் ராஜாஜியை பற்றி உயர்வாக பேசியதும் கரகோஷம் செய்யாமல் அமைதியாக இருந்தனர். இதை காந்திஜி கவனித்தார். அதன் பிறகு எங்குமே ராஜாஜியை பற்றி குறிப்பிட்டு பேசவில்லை. பின்னர் விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், லால்குடி, ஸ்ரீரங்கம், திருச்சி, சமயநல்லூர் வழியாக காந்தியடிகள் சென்ற தனி ரயில் மதுரை மாநகரை அடைந்தது. பிப்ரவரி 3ஆம் தேதி அன்று மதுரையில் நடந்த மாபெரும் கூட்டத்தில் காந்திஜி கலந்து கொண்டார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அவர் வழிபாடு நடத்தினார். மாலை 5 மணிக்கு பழனிக்கு வந்து சேர்ந்தார். காந்திஜியும் ராஜாஜியும் பழனிமலை படிக்கட்டுகளில் ஏறிக்கொண்டிருக்கும் போதே காமராஜரும் அவர்கள் கூடவே சென்று கொண்டிருந்தார். அம்பத்தூர் ரயில் நிலையத்தில் காந்திஜி வந்து இறங்கிய போது அறிமுகப்படுத்தாத காமராஜரை மதுரை வரை சென்றும் பிறகு கூட்டங்களிலே கலந்து கொண்ட போதும் அறிமுகப்படுத்தாத காமராஜரை பழனிமலை படிக்கட்டுகளிலே இருவரும் ஏறிக்கொண்டிருக்கும் போது திடீரென நினைவு வந்ததாலோ என்னவோ இவர்தான் காமராஜ், காங்கிரஸ் பிரசிடென்ட் என்று அறிமுகப்படுத்தினார் ராஜாஜி.
பழனி ஆண்டவர் சன்னதியில் காந்திஜிக்கும் ராஜாஜிக்கும் மட்டுமே பரிவட்ட மரியாதை வழங்கப்பட்டது. இரவு அங்கிருந்து புறப்பட்ட காந்திஜி அக்கரைப்பட்டி ரயில் நிலையத்திலே தங்கினார். மறுநாள் பிப்ரவரி 4ஆம் தேதி அன்று திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், மாயவரம், சீர்காழி, கடலூர், விழுப்புரம், திருமணி, செங்கல்பட்டு, தாம்பரம் வழியாக மீண்டும் அம்பத்தூர் ரயில் நிலையத்திற்கு வந்த காந்திஜி வர்த்தா புறப்பட்டு சென்றார். காந்திஜியிடம் ராஜாஜிக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருந்ததால் kamarajar அந்த பயணத்தின் போது சற்று ஒதுங்கியே இருந்து வந்தார். gandhi எழுதிய கிளிக் கட்டுரை. கிளிக் என்றால் ஒரே ஆர்வம் கொண்டவர்கள், மற்றவர்களை தங்கள் குழுவில் சேர அழைக்க விரும்பாத சிறிய குழு, கோஷ்டி கும்பல் என்று அர்த்தம். காந்திஜி தனது வர்த்தா ஆசிரம் சென்றதும் இடையில் நின்று போயிருந்த ஹரிஜன் பத்திரிகையை 1946 பிப்ரவரி 10ஆம் தேதி மீண்டும் தொடங்கினார். அன்று இதழின் முதல் பக்கத்தில் கிளிக் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை வந்தது. அந்த கட்டுரை பிப்ரவரி 5ஆம் தேதி அன்று தமிழ்நாட்டை விட்டு வர்த்தா சென்று கொண்டிருந்த போது காந்திஜியால் எழுதப்பட்டது. அதில், எனது சமீபத்திய தென்னிந்திய சுற்றுப்பயணத்தின் போது என்னை பார்க்க விரும்பியவர்களை பார்க்க விடாமல் தடுத்து விட்டதாக சொல்வதை மறுக்கிறேன். ராஜகோபாலாச்சாரியார் எனது பழைய நண்பர்களின் ஒருவர். எனது கொள்கைகளை சொல்லிலும் செயலிலும் சிறந்த வகையில் காட்டக்கூடியவர். ராஜாஜியும் கோபாலசாமியும் தான் என்னுடைய பயணத்தின் மிக நெருக்கமாக இருந்தார்கள் என்பதில் சந்தேகம் இல்லை. அவர்கள்தான் அனைத்து ஏற்பாடுகளும் செய்தார்கள். 1942ஆம் ஆண்டில் ராஜாஜி என்னுடைய கருத்து வேறுபாடு கொண்டிருந்தார் என்பதை நான் அறிவேன். இந்த கருத்து வேறுபாட்டை அவர் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டார். அதற்காக அவரை பாராட்ட வேண்டும். ராஜாஜி ஒரு சமூக சீர்திருத்தவாதி. அவர் நம்பிக்கையின்படி அவர் நடந்து கொள்பவர். அவரது அரசியல் அறிவும் நாணயமும் சந்தேகத்திற்கு இடமில்லாதவை. ஆனால் தமிழகத்தில் அவருக்கு எதிராக ஒரு கோஷ்டி, கிளிக், ஸ்மால் எக்ஸ்க்ளூசிவ் பார்ட்டி இருப்பதைக் கண்டு என் மனம் வேதனைப்படுகிறது. சென்னையில் உள்ள அதிகாரப்பூர்வமான காங்கிரஸ் கட்சியில் இந்த குழு கணிசமான செல்வாக்கு பெற்றிருக்கிறது. காமராஜருக்கு தொண்டர்கள் பலமும் செல்வாக்கும் உள்ளதைத்தான் அவர் அப்படி சொல்கிறார். ஆனால் மக்கள் அனைவரும் ராஜாஜியின் மீது பக்தியுடன் இருக்கிறார்கள் என்பதை அறிந்தேன். நான் சாமி தரிசனத்திற்காக சென்றபோது மக்கள் வழி நெடுக கூடி நின்று எனக்கு ஆதரவு தெரிவித்தார்கள், ஆர்ப்பரித்தார்கள். மக்களுக்கு ராஜாஜியிடம் அதிக செல்வாக்கு இருந்ததனாலேயே இந்த அளவு கூட்டமாக மக்கள் வந்தார்கள். மக்கள் கூட்டம் எனக்காக வந்தது என்று எண்ணுவதற்கு நான் தற்பெருமைக்காரனோ அல்லது அறிவில்லாதவனோ இல்லை.
தங்களுக்கு எது நல்லது என்று தோன்றுகிறதோ அதையே தென்னாட்டு காங்கிரஸ்காரர்கள் செய்கிறார்கள். ராஜாஜியை தவிர வேறு யாரும் தற்போதைய நிலையில் பொறுப்பு ஏற்க முடியாது என்று நினைக்கிறேன். அதனால் ராஜாஜியின் சேவையை இழக்க வேண்டாம் என்று நான் எச்சரிக்கை செய்யாவிடில் காங்கிரசுக்கு நான் உண்மையானவனாக இருக்க முடியாது. விஜயவாடா ரயில் கிளம்பியதும் ஏ. சுப்பிரமணியம் என்பவரால் இந்துஸ்தானில் எழுதப்பட்ட ஒரு குறிப்பு காந்திஜியிடம் கொடுக்கப்பட்டது. அதில், சென்னைக்கு gandhi வந்த நோக்கமே ராஜாஜியை முதல்வராக்க வேண்டுமென்ற குறிக்கோளுடன் தான் என்று ஆந்திர பிரதேசத்தில் பரவலாக நம்பப்படுகிறது. காங்கிரஸ்காரர்கள் பலர் இந்த மாதிரியான பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவைகளை பற்றி உங்களது கருத்துக்களை கூற வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்தது. படித்து பார்த்த காந்திஜி விஜயவாடாவிலிருந்து ரயில் கிளம்பியதும் தொடர்ந்து எழுதத் தொடங்கினார். நான் சிறையிலிருந்து விடுதலையான உடனே காங்கிரஸ் நாடாளுமன்ற நடவடிக்கைகளில் இறங்க வேண்டுமென்ற எண்ணம் வருவதற்கு முன்னதாகவே என்னுடைய இந்த பயணம் ஏற்பாடு செய்யப்பட்டுவிட்டது. இந்தி பிரச்சார சபாவின் வெள்ளி விழா கொண்டாட்டத்திற்கு வந்தேன். வரும் வழியில் எதேச்சையாக மதுரை, பழனி கோவில்களையும் பார்த்தேன். ராஜாஜியை முதல்வராவதற்கும் என்னுடைய பயணத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நான் சவால் விடப்படுவதால் தென்னகத்தின் தலைமைக்கு ராஜாஜிதான் மிக சிறந்த நபர் என்று சொல்வதிலே எனக்கு ஒருவித தயக்கமும் இல்லை. என்னுடைய கையில் அதிகாரம் இருக்குமானால் எனக்கே பதவியை நான் அளித்து கொள்ளாவிட்டால் நான் ராஜாஜியைத்தான் பதவி ஏற்றுக்கொள்ள அழைப்பேன். இவ்வாறு தனது உள்ள கிடக்கையை ஒளிவு மறைவின்றி சொல்லிவிட்டு ஒப்புக்காக gandhi தொடர்கிறார். இந்த முடிவு பிரதேச காங்கிரஸ் கமிட்டிக்கும் இறுதியாக காங்கிரசின் செயற்குழுவிடமும் தான் உள்ளது என்று எழுதியிருந்தார். காந்திஜியின் இந்த எழுத்து காமராஜருக்கு மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் இருந்த காங்கிரஸ் தொண்டர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. இது தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் அவமானப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே எழுதப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டார் kamarajar. ராஜாஜிக்கு மக்களிடையே இருந்த எதிர்ப்பை அறிந்தும் அறியாதவராக இருந்த காந்திஜி எதிர்ப்பு கூட்டத்தை கிளீக் என்று எழுதியதைக் கண்டு ஆவேசமானார்கள் காங்கிரஸ் தொண்டர்கள். காந்திஜியை எதிர்த்து அறிக்கை வெளியிடுமாறு காமராஜரின் ஆதரவாளர்கள் கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் காந்திஜி மீது வருத்தம் இருந்தாலும் அதை சரியான முறையில் மட்டுமே வெளிக்காட்ட வேண்டும் என்று முடிவெடுத்தார் kamarajar. 1946ஆம் ஆண்டு பிப்ரவரி 11ஆம் நாள் kamarajar ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதில், ஏற்கனவே ஏற்பாடு செய்திருந்தபடி நேற்று பார்லிமெண்டரி போர்டு கூடியது. ஆனால் அதற்கிடையில் காந்திஜியின் கட்டுரை வெளியானது. அதை முக்கியமாக கவனிக்க வேண்டியிருந்தது. ஆகவே காந்திஜியின் அறிக்கையை பற்றி ஆலோசிக்கும் பொருட்டு போர்டு கூட்டத்தை ஒதுக்கி வைத்தேன்.
மகாத்மா காந்திஜி அவர்கள் ஹரிஜன் பத்திரிகையில் ராஜாஜியை பற்றியும் தமிழ்நாடு காங்கிரஸ் பற்றியும் எழுதியிருந்த கட்டுரை எனக்கு மிகுந்த திகைப்பை உண்டாக்கியது. நான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவன் என்பதால் விதிமுறையின்படியே சட்டமன்ற ஆட்சிக்குழுவை நியமித்தேன். அதனால் காந்திஜி எழுதியிருந்தது எனக்குத்தான் பொருந்தும். காந்திஜியிடம் நான் மிகவும் மரியாதை வைத்திருக்கிறேன். காந்தியடிகளின் தமிழக சுற்றுப்பயணத்தின் போது நானும் காரிய கமிட்டி உறுப்பினர்களும் அவருடன் இருந்தோம். காந்திஜியின் கூப்பிடும் தூரத்தில் இருந்த என்னை அழைத்து என்னிடம் இதை பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்காத காந்திஜி இங்கிருந்து சென்ற பின்னர் கோஷ்டி கும்பல் என்பதை கிளீக் என்ற பதத்தை உபயோகப்படுத்தி பத்திரிகையில் திடீரென்று எழுதியிருப்பது என்னை பெரிதும் புண்படுத்தியுள்ளது. இந்த தகராறுக்கு அடிப்படை காரணம் பார்லிமெண்டரி போர்டு தலைவர் பதவிதான் என்பதை நான் அறிவேன். இது சுதந்திர போராட்டத்தை பலப்படுத்துவதற்கு ஒரு சாதனம் என்பதை தவிர அதில் எனக்கோ என் சகாக்களுக்கோ அதிக நம்பிக்கை கிடையாது. காந்திஜியின் கட்டுரைக்கு பிறகு பார்லிமெண்டரி போர்டிலிருந்து நான் ராஜினாமா செய்வதை தவிர எனக்கு வேறு வழியில்லை. ஏனென்றால் இந்த சண்டை முழுவதும் சட்டசபை திட்டத்தினால் ஏற்பட்டதுதான். என்னோடு சேர்ந்து T. S. Avinashilingam, C. N. Muthuranga Mudaliar, O. P. Ramasamy Reddiar, Rukmani Lakshmipathi ஆகியோரும் ராஜினாமா செய்ய விரும்பினார்கள். ஆனால் தேர்தலுக்கு குறுகிய அவகாசமே இருப்பதால் அனைவரும் ராஜினாமா செய்ய வேண்டாம் என்று அவர்களை கேட்டுக்கொண்டுள்ளேன். 20 ஆண்டுகளாக நான் விசுவாசத்துடன் பின்பற்றி வந்துள்ள தலைவர் காந்திஜியின் மீது என் பக்தி இன்றும் எள்ளளவும் குறையவில்லை. ஆனால் என்னால் அவருக்கு வருத்தம் ஏற்பட்டு உள்ளதால் நான் ராஜினாமா செய்கின்றேன். மாகாண போர்டும் மத்திய போர்டும் எந்த முடிவுகளை செய்தாலும் அவற்றை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வேன் என்று இதில் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் உறுதி கூறுகிறேன் என்று இருந்தது. kamarajar வெளியிட்ட அறிக்கையை படித்து காந்திஜி உள்ளிட்ட அகில இந்திய காங்கிரஸ் தலைவர்கள் அதிர்ச்சியுற்றார்கள். காமராஜரை எதிர்த்தும் ஆகஸ்ட் போராட்டத்தை புறக்கணித்த ராஜாஜியை ஆதரித்தும் காந்திஜி எழுதிய காங்கிரஸ் தலைவர்களால் கண்டிக்க இயலவில்லை. காந்தியடிகள் காமராஜரை குறித்து சொன்ன கருத்து தவறானது என்றும் கிளீக் என்று காந்தியடிகள் கூறியதை திரும்பப் பெற வேண்டும் என்றும் காங்கிரஸ் தொண்டர்களும் தமிழக தலைவர்களும் காந்திஜிக்கு தந்திகளும் கடிதங்களும் அனுப்பினர்.
அதில் குறிப்பாக டாக்டர் பி. வரதராஜுலு நாயுடு அவர்களும் ஒருவர். காந்தியடிகள் கிளீக் என்று எழுதியது குறித்து ஒரு கடிதத்தை காந்திஜிக்கு எழுதினார் அவர். அதில், தென்னாட்டில் காந்திஜி தர்மத்திலும் காங்கிரஸ் கட்சி திட்டத்திலும் தூய்மையான பற்றுடன் உழைத்து வருபவர்களில் kamarajar ஒருவர். அவர் மக்கள் சக்தி பெற்று தமிழக காங்கிரஸ் தலைவர்களில் முன்னணியில் இருக்கின்றார். அவர்களை பற்றி தாங்கள் தவறாக எழுதியது நல்லதல்ல. இந்த விவகாரத்தில் தாங்கள் தலையிடாமல் இருப்பது நல்லது என்பதை தங்களுக்கு தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று எழுதியிருந்தார். நாயுடுவின் கடிதத்தை பெற்ற காந்திஜி தனது கருத்தை குறித்தோ மறுப்பு குறித்தோ தனது ஹரிஜன் பத்திரிகையில் எழுதவில்லை. டாக்டர் பி. வரதராஜுலு நாயுடு அவர்களுக்கு ஒரு தபால் கார்டில், சரி, அப்படியே செய்கிறேன், kamarajar தகராறில் நான் இனி ஈடுபடுவதில்லை என்று பதில் கடிதம் எழுதினார். தகராறில் நான் இனி ஈடுபடுவதில்லை என்று மட்டுமே எழுதினாரே தவிர ராஜாஜியை ஆதரிப்பதை இனி நிறுத்திக் கொள்கிறேன் என்று எழுதவில்லை. இடையில் தேசபக்தரும் பின்னாட்களில் காமராஜரின் முயற்சியால் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவருமான பட்டாபி சீதாராமையா அவர்கள் காந்திஜியை நேரில் சந்தித்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் நிலை, காமராஜரின் வலிமை ஆகியவற்றை தெளிவாக விளக்கினார். இதன் மூலம் தமிழக நிலவரங்களை ஓரளவு அறிந்து கொண்ட காந்திஜி உடனே பிப்ரவரி 22ஆம் தேதி அன்று ஹரிஜன் பத்திரிகையில் விளக்கம் எழுதினார். நான் கிளீக் என்ற வார்த்தையை திரும்ப பெறாவிடில் உண்ணாவிரதம் இருக்கப் போவதாக பயமுறுத்தி சிலர் கடிதங்கள் எழுதியுள்ளனர். சத்தியாகிரகத்தில் உண்ணாவிரதத்தையும் ஓர் ஆயுதமாக பிரயோகிக்கும் முறையை கண்டுபிடித்தவன் என்ற முறையில் நான் இத்தகைய உண்ணாவிரதங்களை கண்டிக்கிறேன். உலகம் முழுவதும் எதிர்த்தாலும் கூட ஒருவர் தமது உண்மையான அபிப்பிராயத்தை கைவிடவே கூடாது. ஆகவே இம்மாதிரி உண்ணாவிரதம் மேற்கொள்ளக்கூடாது என ஆலோசனை கூறுகிறேன் என்று எழுதியிருந்தார். காந்தியடிகள் இப்படி எழுதியதைக் கண்ட தமிழக காங்கிரஸ் தொண்டர்கள் தமிழகம் எங்கும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தியதுடன் கண்டன கூட்டங்களையும் நடத்தினர். இதைத் தொடர்ந்து பிப்ரவரி 24ஆம் தேதியில் ஹரிஜன் பத்திரிகையில் பிப்ரவரி 12ஆம் தேதி அன்று kamarajar வெளியிட்டிருந்த அறிக்கையை சுட்டிக்காட்டி காந்திஜி மீண்டும் எழுதியிருந்தவது: பத்திரிகைகளுக்கு kamarajar விடுத்த செய்தியை படித்தேன், வருந்துகிறேன். இதை பற்றி நான் பேசாமல் இருந்திட முடியும். ஆனால் லட்சியம் பாதகம் அடையும். என்னை பின்பற்றுகிறவர் என்று அவர் சொல்கிறார். அப்படியானால் அவர் பத்திரிகைகளில் அறிக்கை விடுவதற்கு முன் என்னை கலந்திருக்க வேண்டும். அதிலும் ராஜினாமா செய்யும் முன்னதாக கண்டிப்பாக என்னை கலந்திருக்க வேண்டும். அவர் தமது ராஜினாமாவை வாபஸ் பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். கிளிக் என்ற பதத்தை நான் உபயோகித்தது பற்றி எதற்காக கஷ்டப்பட வேண்டும்? ஆங்கில மொழியை எவ்வளவு நான் நேசித்தாலும் அது எனக்கு அந்நிய மொழிதான். அந்த மொழியை உபயோகிப்பதால் தவறுதல் செய்திருக்கக்கூடும். கிளிக் என்ற பதத்தை நான் வேண்டுமென்றேதான் உபயோகித்தேன். நான் அதை வாபஸ் பெறுவதற்கில்லை. கிளிக் என்றால் ஒரு சிறு தனி கோஷ்டி என்பதுதான் அகராதியில் போடப்பட்டிருக்கிற விளக்கம். தமிழ்நாட்டில் இம்மாதிரியான ஒரு கிளிக் ராஜாஜிக்கு விரோதமாய் இருக்கிறது என்பது தெரியும். தென்னாட்டில் நான் சுற்றுப்பயணம் செய்தபோது என்னிடம் யாரும் கேள்வி கேட்காமல் இருந்ததால் இப்பிரச்சனை பற்றி பேசாமலே வந்தேன். அந்த ஸ்பெஷல் வண்டியில் என்னுடன் இருந்தவர்களுடன் நான் இதை பற்றி பேசவில்லை. ரயில் நின்ற இடங்களைத் தவிர மற்ற சமயங்களில் நான் என்னுடைய வேலையில் மூழ்கியிருந்தேன் என்று குறிப்பிட்டிருந்தார். இதைத் தொடர்ந்து இந்த பிரச்சனையை மேலும் பெரிதாக்க வேண்டாம் என kamarajar அனைவரிடமும் அன்போடு கேட்டுக்கொண்டார். அதனால் காந்திஜிக்கு எதிராக தமிழகத்தில் நடைபெறவிருந்த செயல்கள் அனைத்தும் தடுத்து நிறுத்தப்பட்டன. ஆனாலும் kamarajar தன்னுடைய ராஜினாமா முடிவை மாற்றிக்கொள்ளவே இல்லை. இவ்வாறு கிளிக் பிரச்சனையை குறித்து பலரும் பல்வேறு கருத்துக்களை கூறி வந்த நிலையில் காந்திஜியை எப்போதும் மதித்து போற்றி வந்தவரான kamarajar இந்த பிரச்சனையை பெரிதாக்காமல் அதற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு கட்சி பணிகளில் கவனம் செலுத்தி வந்தார்.